வேத சிரசுக்கே சிரசான உபதேசம். அப்புறம் அவன் கர்வமடங்கி அப்பாவையே அந்த உபதேசம் தரும்படி பிரார்த்தித்து அவரும் உபனிஷத்திலேயே உச்சமான மகா வாக்கியத்தை அவனுக்கு உபதேசித்ததாக கதை போகிறது. பிரமாணங்களில் உச்சஸ்தானம் என்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் என்பது போல பிரதானமான பிரதானமாக இருப்பது வேதம். அதற்கும் சிரஸ் உபனிஷத்துக்கள், ஸ்ருதி சிரஸ் எனப்படுபவை. அவற்றில் வரும் உபதேசங்களிலும் சிரசாக சிலதை மகா வாக்கியம் என்பார்கள். ஜீவனும் பிரம்மமும் ஒன்றே என்பதை சொல்கிற உபனிஷத் வாக்கியங்கள் எல்லாவற்றுக்குமே மகா வாக்கியங்கள் என்று பேர் இருந்தாலும் அவற்றிலும் சிரசாக குறிப்பாக வேதத்திற்கு ஒன்றாக நாளை ரொம்ப விசேஷித்து சொல்வார்கள். அந்த நாளிலும் சிரசாகச் சொல்வது நேராக ஒரு சிஷ்யனிடம் குரு நீயே பிரம்மம் என்று சொல்கிற மகா வாக்கியம். அது சாமவேத மகா வாக்கியம். அப்படி சிரசுக்கு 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 சிரசாக உள்ள அந்த வாக்கியம் நாம் பார்த்து கொண்டிருக்கும் கதையில் வருகிற பிள்ளைக்கு தகப்பனார் உபதேசித்ததுதான். சொல்ல வந்தது, அந்த பிள்ளை தன் குருமார்கள் தங்களுக்கு தெரிந்த எந்த ஒரு வித்யையும் தனக்கு சொல்லித்தராமல் இருந்திருக்க மாட்டார்கள் என்றதைத்தான். வினயத்தோடு நில்லாமல் உண்மையை தெரிவிப்பது. தெரிஞ்சா சொல்றேன் என்று ஒரு குரு தன்னிடம் வந்த 6 சிஷ்யாளிடம் வினயத்தோடு சொன்னார் என்றேன். அது பிரஷ்னோபனிஷத் ஆரம்பம். அப்புறம் அவர்கள் ஒவ்வொருத்தரும் கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் சம்பூர்த்தியாக பதில் சொல்லியிருக்கிறார். இப்படி 6 செக்ஷன்கள், ஒவ்வொரு செக்ஷனுக்கும் பிரஷ்னம் என்றே பேர் கொடுத்திருக்கிறது. பிரஷ்னம் என்றால் கேள்வி, பிராப்ளம் என்பதை பிரச்சனை என்றே தமிழ்நாட்டில் அரசியல் பேச்சாளர்களும் பத்திரிகையாளர்களும் சொல்லி இப்போது பொதுஜன புழக்கத்திலேயே அந்த வார்த்தை வந்துவிட்டதாக தெரிகிறது. எப்படி சமாளிப்பது என்று கேள்விக்குறி போட்டுக்கொண்டு நிற்பதைத்தானே பிராப்ளம் என்பது. ஆகையினால் அது பிரஷ்னம், அதுவே தமிழ் வழக்கில் பிரச்சனை ஆகிறது. ஆனால் பிரஷ்னை என்று சொல்லாமல் பிரச்சனை என்கிறார்கள். அதுதான் என்னமோ போல் இருக்கிறது. இப்படி 6 கேள்விக்கும் விளக்கமாக பதில் கொடுத்து 6ஆம் பிரஷ்ன முடிவில் உபனிஷத் முடிகிற இடத்தில் ரிஷி குரு ஆரம்பத்தில் தெரிஞ்சா சொல்றேன் என்றவர் அதே ஹியூமிலிட்டியுடன் இந்த அளவுக்கே நான் பிரம்மத்தை தெரிஞ்சின்றது என்று சொல்கிறார். ஆனால் ஹியூமிலிட்டியிலேயே அவர் அப்படி சொல்ல போக அந்த சிஷ்யாள் அதுவே நிஜமோ, இன்னும் என்ன தெரிந்து கொள்ள வேண்டுமோ, அதற்காக இன்னும் யார்கிட்டே போகணுமோ என்றெல்லாம் நினைத்துவிடக்கூடாது அல்லவா? அந்த மாதிரி அவர்களுக்கு சந்தேகம் சஞ்சலம் வராமல் இருப்பதற்காகவும் பெறவேண்டிய உபதேசம் அத்தனையும் பெற்று கிருத்தார்த்தராகிவிட்டோம் என்று நிச்சயம் அவர்களுக்கு ஏற்படுவதற்காகவும் அவர் முடிந்த முடிவாக இதுக்கு மேலே ஒன்னும் இல்லை என்றும் சொல்கிறார். வினய சம்பத் குருவுக்கும் லட்சணம் என்றால் அவருடைய முக்கியமான காரியமோ சிஷ்யாளின் குழப்பத்தை பிரச்சனையை தீர்ப்பதுதானே. பகவான் அர்ஜுனனுக்கு அதைத்தானே பண்ணினார். விஷாத யோகம் என்றே முதல் அத்தியாய பேர் கொடுத்திருக்கிற அர்ஜுனனுடைய குழப்ப படலத்திற்கு முடிவு கட்டத்தானே அப்புறம் 17 அத்தியாயம் உபதேசம் பண்ணினார். அப்படி இருக்கும்போது தம்முடைய வினயத்தால் தாமே சிஷ்யாளுக்கு புது குழப்பத்தை உண்டாக்கிவிடக் கூடாது என்றே பிரஷ்னோபனிஷத் முடிவிலே ரிஷி அழுத்தம் கொடுத்து இதுக்கு மேலே எதுவும் இல்லை என்றார். அப்போதுதான் அந்த சிஷ்யாள் எங்களுடைய அவித்யைக்கு அக்கறை சேர்த்த தாங்களே எங்களுடைய பிதா என்று சொல்லி நமஸ்காரம் பண்ணினது. ஈடு செய்ய முடியாதது குரு உபதேசம். நமஸ்கரித்தார்கள் என்று இந்த இடத்தில் இல்லாமல் அர்ச்சித்தார்கள் என்றே உபனிஷத் வார்த்தை போட்டிருக்கிறது. தற்போது அர்ச்சனை என்றால் நாமம் நாமமாகச் சொல்லி பூ போடுவது, குங்குமம் போடுவது என்று தெரிந்து கொண்டிருக்கிறோம். அதுவும் சரிதான். ஆனால் பூஜையில் ஒரு அங்கமாக உள்ள இந்த ஒன்றுக்கு மாத்திரமில்லாமல் முழு பூஜையையுமே வழிபாடு என்பதையே கூட அர்ச்சித்தல் என்பது குறிக்கும். இங்கே ஆச்சாரிய பாஷ்யத்தில் அவர்கள் தங்களுடைய ஆச்சாரியரின் பாதத்தில் புஷ்பாஞ்சலி செலுத்தி சிரசால் பாதத்தை தொட்டு நமஸ்கரித்ததாக விரித்து அர்த்தம் பண்ணியிருக்கிறார். இன்னும் கூட அழகாக விரித்து முன்னுரையாக ஒன்று சொல்லியிருக்கிறார். என்னவென்றால், குரு உபதேசத்தால் கிருத்தார்த்தர்களாகிவிட்ட அவர்கள் அப்படியென்றால் ஜீவிதத்தின் பரம பிரயோஜனத்தை அடைந்து விட்டவர்கள் என்று அர்த்தம். அப்படி ஆனவர்கள் இப்படிப்பட்ட வித்யோபதேசத்துக்கு என்ன பிரதி கைமாறு செய்ய முடியும் என்று பார்த்தார்களாம். ஒன்றுமே அகப்படவில்லையாம். சமுத்திரம் சூழ்ந்த பூமி பூராவையும் தட்சிணை கொடுத்தாலும் யோக்கியதை போதாத ஒருத்தனுக்கு உபதேசிக்கப்படாது என்று சாந்தோக்கிய உபனிஷத் ரிஷி சொன்னார். இங்கேயோ யோக்கியதை உள்ள சிஷ்யர்களே வித்யோபதேசம் பெற்றுக்கொண்ட பிறகு என்ன தட்சிணை கொடுத்தும் குருவுக்கு பிரதி செய்துவிட முடியாது என்று நினைத்தார்களாம். இப்படி சொல்லும் ஆச்சாரியால் தம்முடைய உபதேச சாகஸ்ரீ ஆரம்பத்திலும் சமுத்திரம் சூழ்ந்த லோகம் பூராவையும் அதில் உள்ள பூர்ணமான செல்வங்களோடு குருவுக்கு தந்தாலும் அவர் தருகிற உபதேசமோ அதற்கும் பெரிதானது என்று சாஸ்திரம் சொல்கிறது என்கிறார். சமுத்திரம் சூழ்ந்த பூமி பூராவையும் தட்சிணையாக தரக்கூடியவனாக இருந்தாலும் யோக்கியதை போதாதவன் என்றால் அவனுக்கு உபதேசிக்கப்படாது என்று சாந்தோக்கியத்தில் மதுவித்யை உபதேசிக்கும் ரிஷி சொல்லியிருக்கிறார். பணத்துக்காக அறிவை விலை பேசாத குருவின் உசந்த லட்சணத்தை அது தெரிவிக்கிறது. அதே ஐடியாவை ஆச்சாரியால் உபதேச சாகஸ்ரீயில் சிஷ்ய லட்சணத்தில் எடுத்துக்கொண்டிருக்கிறார். இங்கே பிரஷ்னோபனிஷத் பாஷ்யத்தில் அந்த மாதிரிதான் சிஷ்யாள் குருவுக்கு என்ன பிரதி பண்ணினால்தான் போதுமானதாகும் என்று கேட்டதாக தம்முடைய அபிப்பிராயத்தை தெரிவிக்கிறார்.
அந்த 6 சிஷ்யாள் என்ன பிரதியும் செய்ய முடியாது என்று முடிவு பண்ணித்தான் அப்புறம் ஏதாவது thanks giving தெரிவித்தாகணும் என்று புஷ்பாஞ்சலியாக கை நிறைய புஷ்பங்கள் எடுத்து அவர் பாதத்தில் போட்டு சிரசால் நமஸ்கரித்தார்களாம். ஆச்சாரியால் சொல்கிறார். மூல வாசகத்தில் அவசியத்திற்கு அதிகமாக கொஞ்சம் கூட கூட்டி பாஷ்யம் செய்யாதவர் நம்முடைய ஆச்சாரியாள். அப்படிப்பட்டவரே மூலத்தில் அர்ச்சந்த என்று வருகிற ஒரு சின்ன வார்த்தைக்கு இத்தனை நீளமான விளக்கம் கொடுத்திருக்கிறார் என்பதில் இருந்து அவருக்கு எத்தனை குருபக்தி இருந்தது, ஜனங்கள் குருமாரிடத்தில் எப்படி மனஸ் ரொம்பி நன்றி விசுவாசத்துடன் பக்தி பண்ணணும் என்று சொல்லிக் கொடுப்பதில் அவருக்கு எவ்வளவு ஆர்வம் ஸ்ரத்தை இருந்தது என்பது தெரிகிறது. இந்த 6 சிஷ்யாள் பிரத்யக்ஷமாக தாங்கள் பார்த்த அந்த ஒரு ரிஷிக்கு நமஸ்காரம் பண்ணும்போதே அவர் ஒருத்தரை மாத்திரம் நினைக்காமல் அத்தனை ரிஷிகளையுமே நினைத்து பரம ரிஷிகளுக்கு நமஸ்காரம், பரம ரிஷிகளுக்கு நமஸ்காரம் என்று சொன்னதாக உபனிஷத் முடிக்கிறது. 2 தடவை அப்படி சொல்லியிருப்பது மரியாதையை காட்டவே என்று ஆச்சாரியாள் பாஷ்யம். வழி வழி வரும் உபதேசம். பிரத்யக்ஷ குருவை பிதா என்றால் அந்த பிதா அவருக்கு ஒரு பிதா இல்லாமல் எப்படி உண்டாவார்? அப்படியே அந்த பிதாவுக்கும் பிதா அவருக்கும் பிதா என்று போகும் தானே. அப்பா இருந்தால் தாத்தா, கொள்ளு தாத்தா, எள்ளு தாத்தா என்று அப்படியே போய்கொண்டுதானே இருக்கும். அப்பாவுக்கு சிரார்த்தம் என்றாலும் தாத்தா கொள்ளு தாத்தாவையும் அங்கே கூப்பிடத்தானே செய்கிறோம். அதே மாதிரி குரு என்ற அப்பாவையும் பரம்பரா கிரமமாக சேர்த்துத்தானே பூஜிக்கணும். ஆதியில் இருந்து அந்தந்த கால சிஷ்யர்களுக்கு பரமுபகாரம் பண்ணி வந்திருக்கிற குரு பரம்பரையை நாம் மறக்கவே கூடாது. பரம ரிஷிகள் என்று மூலத்தில் வருவதை ஆச்சாரியாள் பிரம்ம வித்யா சம்பிரதாய கர்த்தாக்கள் என்று மரபு வழி வந்த குரு பரம்பரையாகவே அர்த்தம் பண்ணியிருக்கிறார். வழி வழி வழியாக ஒரு உபதேசமோ அனுஷ்டானமோ வந்திருக்கணும். அதற்குத்தான் வெயிட். அதிலே அவர் ஒவ்வொருத்தரின் அனுஷ்டான பலமும் அனுபவ பலமும் சேர்ந்து சேர்ந்து அதுதான் வஜ்ரம் பாய்ந்த மரம் மாதிரி எது சத்தியமோ எது ஹிதமோ அதை உறுதி பண்ணி தரும். பல பேர் பல தலைமுறைகளாக வாழ்க்கையிலேயே நடத்தி காட்டி பலனடைந்து வெற்றி கண்ட வழியாக ஒன்று இருக்கிறது என்றால் அவர்கள் அத்தனை பேரும் கண்டுகொண்ட லட்சியம் சத்தியமாகத்தானே இருக்க முடியும். ஃப்ரீ திங்கிங், சுதந்திர சிந்தனை, அது இது என்று சொல்லிக்கொண்டு நம் ஒருவருடைய அல்ப புத்தியை கொண்டு மாத்திரம் கண்டுகொள்வது எப்படி இத்தனை நிலைப்பட்ட சத்தியமாக இருக்க முடியும்? மரபு மீறுபவன் மூடன். ஆச்சாரியாள் சம்பிரதாயத்துக்கு விருத்தமாக முரணாக வேறே அபிப்பிராயம் சொல்கிறவனை ஆச்சாரியார் மூர்க்கன் என்றே சொல்வார். அவர் கருணாலயமாக இருந்தவர்.
அவரே இப்படி கடுமையாக சொன்னார் என்றால் பரம சத்தியம் என்று அவருக்கு தெரிந்த ஒன்றை எப்படி சொல்லாமல் இருக்க முடியும்? ஜனங்களின் நல்லதற்காகவே அவர்களை நல்ல வழியில் கொண்டு வரணும் என்ற கருணையினாலேயே சம்பிரதாயத்தை ஒட்டியே போங்கள், சொந்த முடிவு பண்ணி வீணாகப் போகாதீர்கள் என்பதை இப்படி கண்டிப்பான வார்த்தை போட்டு உபதேசித்தார். அழகான ஒரு பெரிய மரபு வழி வழியாக வந்திருக்கும் போது அதை விட்டுவிட்டு பிடிவாதமாக தன்னையே வீண் பண்ணிக் கொள்கிறவன் மூர்க்கன் இல்லாமல் வேறே என்ன? அதைத்தான் சொன்னார். சம்பிரதாயத்தில் வராத புது அர்த்தத்தை சாஸ்திரங்களில் புகுத்திச் சொல்கிறவனை ஆச்சாரியாள் ஆத்மஹா, அதாவது தன்னையே கொலை பண்ணி கொண்டவன், மூடன், மூடனாயிருந்தும் வாயை மூடிக்கொண்டிருக்காமல் ஊருக்கு உபதேசம் பண்ணி மற்றவர்களையும் குழப்புகிறவன் என்றெல்லாம் பலமாகவே கண்டித்து கீதா பாஷ்யத்தில் சொல்லியிருக்கிறார். எனவே அவன் அத்தனை சாஸ்திரமும் படித்து அறிந்தவன் ஆனாலும் அவனை மூர்க்கன் என்றே தள்ள வேண்டும் என்கிறார். குரு பரம்பரையிடம் ஆச்சாரியாளின் பக்தி. சம்பிரதாயமாக வந்த குரு பரம்பரை என்றால் அதனிடம் அவருக்கு சொல்லி முடியாத மரியாதை. மூலத்திற்கு அதிகமாக அவர் பாஷ்யத்தில் போவது ரொம்பவும் அபூர்வம். முன்னேயே சொன்னேன். ஆனால் அப்படி ஒன்று நம் டாபிக் விஷயமாக அவர் அத்தனை உபனிஷத்திற்கும் பாஷ்யம் எழுதி முடிக்கிற போது செய்திருக்கிறார். தசோபனிஷத் என்று 10 ஈசாவாஸ்யத்தில் ஆரம்பித்து பிரகதாரண்யத்தில் முடிவதாக அவர் தேர்ந்தெடுத்து பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். இன்னும் சில உபனிஷத்துக்களுக்கும் அவர் பேரில் பாஷ்யம் இருந்தாலும் இந்த 10 தான் பிரசித்தமாக சொல்வது. அவற்றில் ஆரம்ப உபனிஷத், அந்திய முடிவான உபனிஷத் இரண்டுமே சுக்ல யஜுர்வேதத்தை சேர்ந்தவையாக இருக்கின்றன. அது இருக்கட்டும், அந்திய உபனிஷத்தின் அந்திய பாகத்திற்கு ஆச்சாரியால் வந்து விடுகிறார். அதில் அத்தனை ரிஷிகளுக்கும் லிஸ்ட் கொடுத்து பெரும்பாலும் அம்மா பேரிலேயே ஒவ்வொரு ரிஷியையும் குறிப்பிடுவதாக முன்னேயே சொன்னேன். முடிக்கும் இடத்தில் அதை மாற்றி புருஷ ரிஷியின் கிரமத்திலேயே பிள்ளை அப்பா, தாத்தா, அவருக்கு அப்பா என்று மூதாதைகளை சொல்லிக்கொண்டே போய் பிரஜாபதி பிரம்மன் என்று முடித்திருக்கிறார். அந்த பிரம்மனுக்கு நமஸ்காரம் என்று நமஸ்கார வாசகத்தோடு உபனிஷத் பூர்த்தியாகிறது. தசோபனிஷத்துக்களுக்குமே அதுதான் பூர்த்தி. இங்கே பிரம்ம என்று இருப்பதற்கு பிரம்மா என்கிற சுவாமி என்றும் சப்த பிரம்மமாகிய வேதம் என்றும் அர்த்தம் எடுத்துக்கொள்ளலாம். வேதத்தையே ஆதிகுருவாக பெர்சோனிஃபை பண்ணி சொன்னதாக எடுத்துக்கொள்ளலாம். பரபிரம்மத்தில் இருந்துதானே சகலமும் உத்பவித்திருப்பது, அதனால் அந்த பிரம்மம் என்றும் எடுத்துக்கொள்ளலாம். இங்கேதான் ஆச்சாரியால் பார்த்தார், அந்த ஆதி குருவுக்கு மட்டும் நமஸ்காரம் சொல்லி உபனிஷத் உபதேசத்தை முடித்து விடுவதா? அந்த ஆதியில் இருந்து வந்திருக்கிற தொடர் சங்கிலியான குரு பரம்பரை முழுவதற்கும் இந்த பூர்த்தி ஸ்தானத்தில் சேர்த்து ஒரு ஆம்னிபஸ் நமஸ்காரம் பண்ணினால்தானே ஹிருதயத்திற்கு நிறைவு ஏற்படும் போல் இருக்கிறது. சத் சம்பிரதாயத்திற்கு அந்த கௌரவம் தராமல் முடித்து விடலாமா என்று அவருக்கு தோன்றிற்று. அதனால் பாஷ்யத்தின் அந்திய வாசகமாக பிரம்மணே நமக என்று மூலத்தில் முடிவாயுள்ளதைச் சொன்ன அப்புறம் நமத்தத் அனுவர்த்திப்யோ குருப்யா என்று சேர்த்துவிட்டே எழுத்தாணியை கீழே வைத்தார். அப்படியென்றால் பிரம்மமாகிற வேதத்தை அழகாக பின்பற்றிப் போகிற குருமார்களுக்கு, குரு பரம்பரைக்கு நமஸ்காரம் என்று அர்த்தம். நம்முடைய பிரம்ம வித்யா குரு பரம்பரைக்கே மத்திய மணியாக பிரகாசிக்கும் ஆச்சாரியாள் இப்படி குருவந்தனம் பண்ணி உபனிஷத் பாஷ்யத்தை முடித்திருக்கிறார். தைத்திரிய பாஷ்ய ஆரம்பத்திலேயே மங்கள ஸ்லோகத்தில் ஆச்சாரியாள் தமக்கு முந்தி உபனிஷத்துக்களை வியாக்கியானம் பண்ணிக்கொண்டு வந்திருக்கிற அத்தனை பூர்வகால குருக்களுக்கும் நமஸ்காரம் தெரிவித்திருக்கிறார். அவர்களை நித்தியம் நமஸ்கரிக்கிறேன் என்கிறார். பதம் என்கிற வியாக்கரணம், வாக்கியம் என்கிற மீமாம்ச சாஸ்திரம், பிரமாணம் என்கிற நியாய சாஸ்திரம் ஆகியவற்றின் அடிப்படையில் அவர்கள் உபனிஷத்துக்களுக்கு அர்த்தம் பண்ணினார்கள் என்று அவர்களுடைய வித்வத்தை ஸ்லாகித்துச் சொல்கிறார். யைரிமே குருபி பூர்வம் பதவாக்கிய பிரமாணதா வியாக்கியாதா சர்வ வேதாந்தாஸ்தாம் நித்யம் பிரணதோஸ்ம்யகம். நாம் எல்லோருமே பிரம்ம வித்யா குரு பரம்பரை வந்தனமாகச் சொல்லக்கூடிய நித்தியமும் சொல்ல வேண்டிய ஸ்லோகம். தெரியாததை ஒருபோதும் சொல்லாதவர். தனக்கு தெரிந்த எல்லாவற்றையும் தான் அறிந்த அத்தனையையும் ஒரு குரு சிஷ்யனுக்கு உபதேசித்து விடுவார் என்று பார்த்தோம். அதோடு சேர்த்து சாமான்யமான வாத்தியார்மார்கள் பண்ணக்கூடிய இன்னொன்றை அவர் பண்ண மாட்டார் என்பதையும் சொல்ல வேண்டும். அதாவது தமக்கு தெரியாத எதையும் தெரிந்த மாதிரி ஜோடித்துச் சொல்ல மாட்டார். சாதாரணமாக ஒரு மாணவன் வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்லித் தரும்படி கேட்டால் தெரியாத வாத்தியாருக்கு தெரியாது என்று சொல்லிக்கொள்ள லஜ்ஜையாக இருக்கலாம். அதனால் அவர் எதையாவது புத்திஜாலம் வார்த்தை ஜாலம் பண்ணி சொல்லிவிடலாம். உபனிஷத் காட்டுகிற குரு இப்படி செய்பவர் அல்ல. சிஷ்யனுக்கு சத்தியம் வத சொல்லித் தருகிற அவர் சத்தியந்தராகவே வாழ்க்கையில் இருப்பார். அதனால் தெரியாதப்பா, இந்த விஷயம் இன்னொருத்தருக்கு தெரியும், அவர்கிட்டே போ அப்பா என்று அனுப்பி வைப்பார். பிரஷ்னோபனிஷத் முடிவை சொன்னேன், ஆரம்பத்தை சொன்னேன். அதில் முடிவு பாகத்தின் ஆரம்பத்தில் இப்போது திருஷ்டாந்தம் காட்டுகிறேன். கோசல தேசத்து ராஜகுமாரன் ஒருத்தன், ஹிரண்யநாபன் என்று பேர். அவன் சுகேசர் என்ற ரிஷியிடம் கற்றுக்கொள்ள வருகிறான். அந்த சுகேசர் யாரென்றால், பிப்பலாத மகரிஷியிடம் 6 பெரியவர்கள் ஆத்ம வித்தியை தெரிந்து கொள்ள வந்தார்கள். ஆளுக்கு ஒரு கேள்வி பிரஷ்னம் கேட்டு அவர் பதில் சொல்வதும் பிரஷ்னோபனிஷத் என்றேனோ இல்லையோ? அந்த 6 பேரில் இந்த சுகேசரும் ஒருத்தர். அவர்தான் கடைசியான 6வது கேள்வி கேட்டவர். இதற்கு முற்காலத்தில் இதே கேள்வியை அவரிடம் கேட்கத்தான் கோசல ராஜகுமாரன் போனது. என்ன கேள்வி என்றால், ஒரு ஜீவனுக்கு 16 அம்சங்கள் உண்டு. இவற்றை கலைகள் என்பார்கள். சந்திரனுக்கு கலைகள் இருப்பதாக எல்லோரும் சொல்கிறோம். பிறைச்சந்திரனை சந்திரகலை என்கிறோம். அப்படி 16 கலைகளோடு கூடினவன் ஜீவன். ஷோடச கலா புருஷன் என்று சொல்வது.